ஹாய், நம்ம இப்போது ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு சூப் பார்க்க போகிறோம். Cream of broccoli soup. இதில் எதுவும் க்ரீம் ஆட் பண்ணாமல் இந்த சூப்பை நம்ம க்ரீமியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு ஒரு ப்ராக்லி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இந்த மாதிரி ஃப்ளாரட்ஸாக எடுத்துகிட்டு ஹாட் வாட்டரில் நல்லா ரின்ஸ் பண்ணிவிட்டு இதை வச்சுருக்கேன். இப்போ ஏதாவது ஒரு வெசலில் நம்ம இந்த ப்ராக்கலியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அது கூட ஒரு ஆனியன் கொஞ்சம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கார்லிக் கொஞ்சம், ஒரு பத்து ஆல்மண்ட் எடுத்திருக்கேன், அதை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு கப் வரைக்கும் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே கவர் பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாயில் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு டென் மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை பாயில் பண்ணிட்டோம். இப்போ இது ஒரு நல்லா பாயில் ஆகிடுச்சு. இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு வெசலில் நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம பிளெண்ட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கிற இந்த சூப் மிக்சரை இந்த வெசலில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது ஆல்ரெடி நம்ம பாயில் பண்ணி தான் பிளெண்ட் பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மட்டும் பாயில் பண்ணி ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்மளோட டேஸ்ட் லெவல், ஸ்பைஸ் லெவலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான். லைட்டாக இந்த மாதிரி ஒரே ஒரு பாயில் வந்த உடனே ஆஃப் பண்ணிடலாம். இதில் நம்ம மில்கோ ஃப்ரெஷ் க்ரீமோ எதுவுமே சேர்க்கலை. அந்த ஆல்மண்டோட அந்த ரிச்னஸ் தான் இருக்குது. ரொம்ப யம்மி அண்ட் ஹெல்த்தியாக ஒரு broccoli cream of broccoli soup ready ஆகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.